நான் அரசு பள்ளியில் படித்தேன் எங்கள் அம்மா ஸ்கூல் டீச்சரு ஆனால் அரசு பள்ளி ஸ்கூல் டீச்சர் கிடையாது எங்கள் அம்மா ஸ்கூல் நடத்துனாங்க ஒரு ஒரு சின்ன ஒரு ஸ்கூல் நடத்துனாங்க கொஞ்சம் நாளைக்கு வேடிக்கை பார்க்க வந்த எனக்கே உள்ள நிகழ்ச்சியாக இருக்குது இதில் உழைச்ச உழைக்கிற அகரத்தை சேர்ந்தவங்க அகரத்தை வழி நடத்திக்கிட்டு இருக்கிற சூர்யாவுக்கும் அவருடைய டீமுக்கும் இது எவ்வளவு நிகழ்ச்சியாக இருக்குன்றது எனக்கு தெரியுது ஏன்னா ஒவ்வொரு மாணவரும் இங்கே வந்து அவங்களோட பயணத்தையும் இன்னைக்கு அவங்க வந்து சேர்ந்திருக்கிற இடத்தையும் அவங்க சொல்லும் போதெல்லாம் நான் என்ன நினைக்கிறேன்னா எனக்குள்ளே ஓ ஓடுறது ஒன்றே ஒன்று தான் இந்த அகரம் இல்லாமல் இருந்திருந்தால் அவங்க வாழ்க்கை என்னவா இருக்கும் அப்படின்னு தான் நான் யோசித்துக்கிட்டே இருந்தேன் அகரம் இருந்த இருந்ததால் என் வாழ்க்கை இது அப்படின்னு சொன்னாங்க அகரம் இல்லாமல் இருந்திருந்தால் அவங்க வாழ்க்கை என்னவா இருந்திருக்குமோன்னு ஒரு ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு எனக்கு நம்ம கையில் வந்து கொஞ்சம் பொருளாதார வசதியும் கொஞ்சம் சமூக செல்வாக்கும் இருக்கும் அந்த நேரத்தில் நாம் என்ன செய்யணும்னு முடிவெடுக்கிறோன்றதை பொறுத்து தான் நாம் யார் அப்படின்றது தீர்மானமாகுது அப்படி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அன்னைக்கு அவரை நினச்சிருந்தா ஒரு எ என்ன வேணால் முயற்சி பண்ணியிருக்கலாம் அவருடைய செல்வாக்குக்கும் அவர் அன்றைக்கி இருந்த செல்வத்துக்கும் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினச்சிருக்கலாம் அல்லது ஒரு ஒரு இப்போவும் இருக்கு தயாரிப்பு நிறுவனம் இருக்கு இன்னொரு பெரிய தயாரிப்பு நிறுவனம் அமைக்கணும்னு மட்டும் நினைச்சிருந்திருக்கலாம் ஆனால் அதை தாண்டி ஒரு ஒரு விதைன்னு ஒரு ஒரு திட்டம் அதுல வந்து இளைஞர்களுக்கு கல்வி கொடுக்கணும்னு தீர்மானிக்கிறது இருக்கு இல்லையா அண்ட் அது எப்படிப்பட்டவங்களுக்கு அந்த கல்வி போய் சேரணும் அது அதை யார்கிட்ட சரியாக கொடுக்கணும் எவ்வளோ இன்ஸ்பயர்டாக யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க அந்த அந்த சரியான இளைஞர்களை தேடி அதை அவங்கக்கிட்ட கொடுக்கறது இருக்கு இல்லையா நான் கொஞ்சம் விசாரித்ததில் சொன்னாங்க நைன்டி எயிட் பர்சன்ட் சக்ஸஸ் ரேஷியோ அகரம் ஒரு கைனா அந்த மாணவர்கள் இன்னொரு கை ஏன்னா அவங்களும் வந்து நூறு சதவீதம் அவங்களுடைய உழைப்பை போட்டு இந்த இடத்துல வந்து சேர்ந்திருக்கிறாங்க அப்படிப்பட்ட மாணவர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கான தேர்வு முறை உட்பட எல்லாமே ரொம்ப சிறப்பானது ஹியூமன் கைண்ட் அப்படின்னு ஒரு புத்தகம் அந்த புத்தகத்தினுடைய அடிப்படை என்னென்னா மனிதர்களினுடைய தனித்துவம் அப்படின்றது என்னன்னா மற்ற விலங்கிலிருந்து நம்மை விட புத்திசாலி உயிரினங்கள் அந்த ஹோமோசெப்பைன்ஸை விட சிறந்த உயிரினங்கள் இந்த மண்ணில் வாழ்ந்திருக்கு ஆனால் அவர்களால் சர்வைவாக முடியாத போது மனித இனத்தால் ஏன் சர்வைவாக முடிஞ்சதுன்னா நமக்கு மட்டும்தான் நாலேஜ் ஷேரிங் அப்படின்ற அந்த ஒரு மிகப்பெரிய தன்மை இருக்குது நமக்கு தெரிஞ்சதே இன்னொருத்தருக்கு கொடுக்கணும் அப்படின்றது இது எல்லாருக்கும் வராது எல்லாராலையும் முடியாது நமக்கு தெரிஞ்சதை என்கிட்ட இருக்கிறத நான் இன்னொருத்தருக்கு கொடுக்குறேன் அது அதுக்கு என்னுடைய நேரம் செலவானாலும் சரி அதுக்கு என்னுடைய பொருளாதாரம் செலவானாலும் சரி பல விமர்சனங்களுக்கும் பல சந்தர்ப்பங்களில் சில அவமானங்களுக்கு ஆளானாலும் பரவாயில்ல என்னுடைய என்னிடம் இருப்பதை நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன் பகிர்ந்துக்க தயாராக இருக்கிறேன் அந்த முடிவு எடுக்கிறது அதுதான் வந்து நம்மை இந்த தனித்துவமான இடத்துல வைக்குது நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நம்மளால் என்ன கொடுக்க முடியும் வாட் நமக்கு இந்த சமூகம் நமக்கு ஒரு இடத்த கொடுத்துருக்கு நாம் அதுக்கு திருப்பி என்ன கொடுக்குறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் குறிப்பாக இந்த மாதிரி வாலண்டியர்ஸாக இருக்கிறது வந்து மிகப்பெரிய சேலஞ்ச் எல்லாராலையும் இருந்துட முடியாது அவர் சொன்ன மாதிரி எது வேணால் கொடுக்கலாம் ஆனால் நம்முடைய நேரத்தை கொடுக்கறதுக்கான துணிச்சல் வேணும் இட் இட் டேக்ஸ் அ லாட் ஆஃப் கரேஜ் டு கிவ் அப் ஆன் பர்சனல் இன்ட்ரெஸ்ட் அண்ட் டூ வாட் இட் டேக்ஸ் டு டூ திங்ஸ் ஃபார் அதர்ஸ் மற்றவர்களுக்காக நாம் இதை செய்யணும்னு நினைக்கிறது என்னுடைய வேலையாக எனக்கான தேவையாக நான் நினச்சி செய்கிறதுக்கு ஒரு பெரிய கரேஜ் வேணும் அந்த அடிப்படையில் உங்கள் எல்லாருக்கும் வந்து என்னுடைய நன்றி தான் சொல்லணும் வாழ்த்து சொல்ல முடியாது தேங்க்ஸ் அ லாட் அண்ட் நான் வந்து நான் தான் உங்கள் எல்லோருடையும் கை கொழுக்கணும் நீங்கள் என்னோட கை குலுக்கலை பிகாஸ் என்னால் வந்து என்னுடைய பொருளை கொடுக்க முடியும் இந்த மாதிரியான ச வே வேலைகளுக்கு என்னுடைய நேரத்தை குடிக்க முடியுமா எனக்கு தெரியல அதை நீங்கள் கொடுக்குறீங்க இட்ஸ் அ பிக் திங் அண்ட் இதுபோல் இன்னும் நிறைய வாலண்டியர்ஸ் வர்றது முக்கியம்னு நினைக்கிறேன் அகரம் இன்னும் வலிமையாக வேலை செய்கிறதுக்கும் அவருடைய கனவை நீ உங்கள் எல்லாருக்கும் வந்து அவர் உங்கள் சூர்யா சார்னால் ரொம்ப பிடிக்கும் அவருக்காக ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறீங்க நீங்கள் இந்த மாணவர்கள் எல்லாருமே வந்து நீங்கள் திரும்ப வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுங்க வாலண்டியர்ஸ் ஆயிருங்க நான் ரெக்வெஸ்ட் பண்ணுறேன் பிகாஸ் இது ஒவ்வொருத்தரும் இது இது ஒரு ரிலே ரேஸ் மாதிரி தான் ஒருத்தர் தொடங்கணும் முடிச்சுட்டு போய்ட்டோன்றதில்லை இதுலேயுமே சில மாணவர்கள் சொன்னாங்க நாங்கள் எங்கள் ஊரில் போய் ஒர்க் பண்ணுறோம் கான்ட்ரிபியூட் பண்ணுறோன்னு சொன்னாங்க தொடர்ந்து அதை செயல்படுத்துகிறோம் அண்டு மீண்டும் நான் சொல்கிறேன் சாருக்கும் அகரமுக்கும் என்னை இந்த இடத்துல வந்து நின்று இந்த இந்த மாணவர்களினுடைய சாதனையை ஒரு தலைமுறையை படி முன்னேற்றிய இந்த நிகழ்வை பார்க்கறதுக்கான சந்தர்ப்பம் எனக்கு கொடுத்ததுக்கு நான் ஐ தேங்க் யூ ஆல் யூ வெரி மச் யூ வெற்றி சார் ஒரு கொஸ்டின் நீங்கள் அந்த ஒரு டைலாக் எழுதுனீங்கல்ல கார்டு இருந்தா எடுத்துக்கிடுவானுங்கன்னு அது ஏ அது எழுதுறதுக்கு என்ன சார் ஒரு காரணம் அந்த கல்வி பத்தி அவ்வளோ ஒரு டீப் ரூட்டடா ஃபோர்ஸ்ஃபுல்லா அப்படி எழுதுனீங்க இல்லையா அதுக்கு ஏதாவது ஒரு இன்சிடென்ட் அப்படி ஏதாவது இருக்கா உங்களுக்கு would you லைக் like to share with us இல்ல அதுக்கு காரணம் தான் வேற எதுவுமே கிடையாது நமக்கு நமக்கு படிப்பு சரியா வராதுன்றதும் படிச்சவங்க இன்னும் நல்லா இருக்காங்கன்றதும் தான் அதுக்கு காரணம் சீரியஸா சொல்லணும்னா இது வந்து ஒரு ஒரு ஒருத்தருடைய ஒரு ஒரு தலைமுறையை நாம் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தோம் அப்படின்னா அவனுக்கான கல்வியை கொடுக்கறதும் அவனுக்கு கல்வி மறுக்கப்படுறதை தடுக்கிறதும் தான் அது ரொம்ப முக்கியமானது ஸோ அதுதான் அதுக்கான இன்ஸ்பிரேஷன் அந்த அப்புறம் அது வந்து ஒன்றும் அப்படி ஒன்றும் ஒரு யாரும் சொல்லாத வசனம் கிடையாது பெரிய விஷயமும் இல்லை அது ஏன்னா இப்போ நடைமுறையில அதை செயல்படுத்தும் படுத்துறவங்க இருக்கும்போது அதை சும்மா வசனமா பேசுனதுக்கு ஒன்றும் பெருமை கிடையாது அதனால தேங்க் யூ தேங்க் யூ சோ தேங்க் யூ அண்ட் தேங்க்ஸ் தேங்க்ஸ் அ லாட் ஃபார் ஹேவிங் மீ ஹியர் அண்ட் இங்க ஒவ்வொருத்தருடைய சக்ஸஸ் ஸ்டோரி பார்க்கும்போதும் எனக்கு ரொம்ப டச்சிங்கா இருந்தது நம்மளும் இது மாதிரி ஏதாவது செய்யணும் இன்னும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணுன்ற இன்ஸ்பிரேஷன் எனக்கு வந்திருக்கு